ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது வயலுக்கு போயிட்டு தோட்டத்து வீடியோ தாங்க பார்க்குறோம். இது பாருங்கள் அத்தி மரங்க. அத்திக்காய் எப்படி குத்து குத்தாக மரத்தில் காய்ச்சிருக்கு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோ கிடையாது, வயலில் தான் பாருங்கள் எவ்வளோ தான் நிறையா குத்து குத்தாக அத்திக்காய் காய்ச்சிருக்குன்னு. இந்த அத்திக்காயை நம்ம பறிக்கணுங்க, சரிங்களா? சூப்பராக இருக்கும். இந்த அத்திப்பழம் நம்ம கடையில் வாங்கி ட்ரை ஃப்ரூட்டாக சாப்பிட்றோம்ல, அதுதான் இதுங்க. இதை பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வாங்களேன், கீழே பாருங்கங்க வெண்டைக்காங்க. வெண்டைக்காய் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பூ வச்சுட்டு பிஞ்சு வச்சுருக்குங்க. வயலில் அப்படியே ஃபுல்லாக பாருங்கள் பிஞ்செல்லாம் வச்சுருக்கு பாருங்கள். வெண்டைக்காய் நிறைய வெண்டைக்காய் செடியும் விதை ஊனி செடி வந்திருக்கு. இது நல்லா காய் காய்ச்சதும் அப்போவும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா முள்ளங்கிங்க, வெள்ளை முள்ளங்கி தாங்க. விதை போட்டு இதுவும் வந்தது. காயெல்லாம் பாருங்கள், முள்ளங்கி நல்லா மேலே வந்துருச்சு. காயோட அந்த இலையும் பாருங்கள், முள்ளங்கி இலையும் நம்ம சமைச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லதுங்க. பொரியல் பண்ணலாம், துவையல் அரைக்கலாம், சட்னி எல்லாமே செய்யலாம். ஒரு பாத்தி எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பாத்தி ஃபுல்லாக முள்ளங்கி போட்டிருப்பாங்க, ஒரு பாத்தி ஃபுல்லாக வெண்டைக்காய் வந்திருக்குங்க. வெண்டைக்காய் விதையும் முள்ளங்கி விதையும் மாற்றி மாற்றி ஒரு ஒரு பாத்தியிலே போட்டிருக்காங்கங்க. இது நல்லா வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு சரி, இப்போ வந்த ஸ்டேஜில் காமிப்போன்னு தான் நான் இப்போ எடுத்தேன் இந்த வீடியோவை. அப்படியே பாருங்கள், இது ஃபுல்லாக முள்ளங்கியும் இந்த வெண்டைக்காய் செடியும் தாங்க. இது எல்லாமே இதெல்லாம் போட்டிருக்காங்கங்க. அடுத்தாப்பில் அப்படியே இந்த பக்கம் பாருங்களேன், இந்த முள்ளங்கி வந்து எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, உரம்லாம் போடாமல் செய்கிறதுங்க. பாருங்களேன், இது வந்து வேலைக்கீரைன்னு சொல்லுவாங்கங்க. இந்த வேலைக்கீரை வந்து கடையிலெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காதுங்க. இந்தமாரி வயல்வெளியில் உள்ளது தாங்க, அங்கே தான் கிடைக்கும். இந்த கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த வேலைக்கீரை. இந்த வேலைக்கீரை எடுத்து புளிக்குழம்பு வைக்கலாம், சாம்பாரும் வைக்கலாங்க. புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த கீரை, வேலைக்கீரை. இதெல்லாம் நான் இன்றைக்கி எல்லாத்தையும் காமிக்கிற பாருங்கள். இதை சமைக்கிறதையும் நான் ஒரு ஒரு வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இந்த வேலைக்கீரை வெளியே நம்ம காசு கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. இந்தமாரி வயல் வெளியில் தான் கிடைக்கும், எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக வேலைக்கீரை தாங்க, பாருங்களேன். இது அப்படியே இந்த இடம் ஃபுல்லாக இருக்கிறது ஃபுல்லாக வேலைக்கீரை தாங்க. நம்ம பறித்து சமைச்சிக்கலாம். இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து போடுறது கிடையாதுங்க, ரசாயன உரம் எதுவுமே கிடையாது. பாருங்கள், இது வந்து வேர்க்கடலைங்க. வேர்க்கடலை போட்டு அதுவும் செடி வந்திருக்குங்க. இப்போ தான் கிளம்பிட்டு இதை பாருங்கள், மஞ்சள் கலரில் பூ பாருங்கள் வேர்க்கடலையில். இன்னும் நல்லா பெருசாக வரும். இப்போ போட்டு வந்த ஸ்டேஜ்லேயே நான் அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அப்புறம் நல்லா வந்ததுக்கப்புறமும் நான் காமிக்கிறேன். இதெல்லாம் வேர்க்கடலை போட்டிருக்காங்கங்க. வேர்க்கடலை போட்டு அது இடையில பார்த்தீங்கன்னா சவுக்கு கன்று போட்டிருக்காங்க. இதா பாருங்கள், இதுதான் சவுக்கு கன்றுங்க. இந்த சவுக்கு கன்று வந்து மரம் பெருசாகிற வரைக்கும் இந்தமாரி கடலை, உளுந்து, எள்ளுன்னு நம்ம பயிர் பண்ணி எடுத்துக்கலாம். பெருசாச்சுன்னா அப்புறம் எதுவும் பயிர் பண்ண முடியாது. அதுக்காக இப்போ கன்று போட்டதோடு அதை பாருங்கள், இதெல்லாம் தான் சவுக்கு கன்று. அதுக்கு இடையில அப்படியே நம்ம வேர்க்கடலையே போட்டிருக்காங்கங்க. இப்போ அப்படியே அது செடி கிளம்பியிருக்கு. அடுத்தது இதில் வேர்க்கடலை போட்டு அந்த ஓரத்தில் பாத்தியிலெல்லாம் பார்த்திங்கன்னா இது உளுந்து போட்டிருக்குங்க. உளுந்து போட்டு அந்த உளுந்தும் கிளம்பிடுச்சு, செடி வந்துருச்சுங்க. உளுத்தஞ்செடி வீட்டுக்கு நம்மளுக்கு உளுந்து ஆயிக்குங்க. அந்த அளவுக்கு பாருங்கள், இதுதான் உளுந்து செடிங்க. இதுவும் நல்லா உளுந்து செடியும் இதாக இருக்குது. இதெல்லாம் நல்லா இப்போ போட்டு இப்போ கிளம்புன ஸ்டேஜில் காமிக்கிறேன். நல்லா பெருசாகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இதுவும் நல்லா உளுந்தும் வீட்டுக்கு தேவையான அளவு. நடுவில் வந்துட்டு ஃபுல்லாக ஓரத்தில் மட்டும்தான் இந்த உளுந்து போட்டிருக்கிறது. நடுவில் எல்லாம் சவுக்கு கன்று போட்டுட்டு அப்படியே வேர்க்கடலையும் போட்டிருக்கிறதுங்க. ஓரத்தில் மட்டும் அப்படியே இந்த ஓரத்தில் கல்லா போட்டிருக்க கொல்லை வயல் ஓரத்தில் மட்டும் இந்த உளுந்து போட்டிருக்காங்கங்க. இதுவும் அப்படியே பார்க்குறதுக்கு ரொம்ப இந்தமாரி வயலுக்கு வந்துட்டோன்னு வைங்களேன், நம்மளுக்கு நேரம் போகிறதே தெரியாது. சுற்றி சுற்றி வயலை பார்த்துக்கிட்டு அந்த வேலையெல்லாம் செய்கிறத பார்த்துக்கிட்டே நின்றுடலாங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க, நேரம் போகிறதும் தெரியாது. ஆனால் நம்ம சொல்கிறோம், அந்த விவசாய வேலை வந்து ரொம்ப கஷ்டமான வேலைங்க. நம்ம ஆனால் அதை வந்து கேர் எடுக்க மாட்டேங்கிறோம் யாருமே. இது மாமரங்க. இது வந்து புளிய மரம். புளிய மரம் புளி காய்ச்சிருக்குதுங்க. இதை பாருங்கள், புளியங்காய் தெரியுதுங்களா? இது புளிய மரம் காய்ச்சிருக்கிறது. அப்படியே அந்த புளிய மரத்துக்கு கீழேங்க பார்த்திங்கன்னா இது நம்ம மாட்டு சாணம் தான் எடுத்து போட்டு வச்சுருக்காங்க. அதுதாங்க இயற்கை உரமாக நம்ம வயலுக்கு பயன்படுத்துறதுங்க. வேறு எந்த ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் போடுறது கிடையாது, ரசாயன உரம் கிடையாதுங்க. இந்த மாரி மாட்டு சாணத்தை கொண்டாந்து போட்டு போட்டு வச்சுருவாங்கங்க. இந்த மாட்டு சாணத்தோட இதுதான் நல்லா அது மக்குனதுக்கப்புறம் அதை எடுத்து தான் வயலுக்கு போடுறதுங்க. அதனால் இது ஆர்கானிக் முறையில் நம்ம செய்கிறதுங்க இந்த இது, சரிங்களா? இதுதான் அந்த மாட்டு சாணம் உரங்க. இது அப்படியே போட்டு வச்சுட்டு மக்கிடும். முதல்ல மக்குனதை எடுத்து போட்டாச்சு. இது அடுத்தது இன்னொரு பக்கம் இருக்கிறத எடுத்து போட்டாங்க. இது அடுத்ததுங்க. பாருங்கள், கோழி சேவல் எல்லாம் எப்படி சுற்றி வருது பாருங்கள். கொல்லையில் வயலில் ஃபுல்லாக அழகாக சுற்றி வருதுங்க. இந்த ஒரு பேட்ச் இங்கே சுற்றிட்டுருக்கு. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த பக்கமும் கடலைக்கு அந்தாண்டி நிறைய கோழியெல்லாம் சுற்றி வருதுங்க. இங்கே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் இடம் சும்மா விட்டுருக்கிறது வந்து முளைக்கீரை விதை போடுறதுக்காக விட்டு வச்சுருக்குங்க. இதை பாருங்கள், எவ்வளோ கோழியெல்லாம் சுற்றி வருது பாருங்கள். இந்த காலியாக இருக்கிற இடத்துல வந்துட்டு கொஞ்சம் முளைக்கீரை போடுறதுக்காக இடத்த விட்டு வச்சுருக்குங்க. அந்த முளைக்கீரை விதை போட்டாச்சுன்னா நம்ம முளைக்கீரை எடுத்துக்கலாங்க. அதுமாரி கீரை, மணத்தக்காளி கீரை, இந்த வேலைக்கீரை, முடக்கத்தான் கீரை, இது எல்லாமே இங்கே வயலில் எடுத்துக்கிறது தாங்க. இதை பாருங்கள், இது வந்து நெல்லுங்க. நெல் நடவப்பெல்லாம் வந்து காமிக்கலாம் அப்படின்னா எனக்கு வர முடியலைங்க. இப்போ வந்து இதை பாருங்கள், நெல்லெல்லாம் கிளம்பிடுச்சு. எல்லாம் அந்த நெற்கதிர் புறப்பட்டு வர அதாவது என்ன சொல்லுவாங்கள்ல, நெல் கதிர் புறப்படுற நேரங்க இது. ஃபுல்லாக இதெல்லாம் நெல் தாங்க. அதில் இடையில போய் வயலில் இறங்கி எடுக்க முடியல, ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. அதனால் நான் மேலே நின்று எடுத்துட்டேங்க. இதுதான் அந்த வேலைக்கீரை பறித்து வச்சுருக்கேன் பாருங்கள், சமைக்கிறதுக்கு. வேலைக்கீரை பறித்து எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க சமைக்கிறதுக்கு. நான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு சமையல் வீடியோ காமிக்கிறேன். இன்றைக்கி சமையல் வீடியோ கிடையாது. இந்த இது மட்டும் தோட்டத்தில் இருக்க அந்த வயல் இதை மட்டும் காமிக்கிறேங்க அப்படியே. இந்த வேலைக்கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் புளிக்குழம்புக்கு. பாருங்கள், முள்ளங்கி வந்து இலையோடய எடுத்தாச்சுங்க.
முள்ளங்கி வந்து நம்ம சாம்பாரோ பொரியலோ என்ன வேணுமோ செஞ்சுக்கலாம். இந்த கீரையை வந்து பொரியலும் பண்ணலாம், சட்னியும் அரைக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. அந்த கீரை அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பச்சை பசேர்னு நல்லா இருக்குங்க. இந்தமாரி நீங்களும் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட இந்தமாரி விதை வாங்கி போட்டு நீங்களும் ஆர்கானிக்காக வீட்டிலையே செஞ்சு எடுத்துக்கலாங்க. முள்ளங்கி விதையெல்லாம் வாங்கி போட்டு ஒரு டப்பாலேயோ வாளிலேயோ எதுலையாவது போட்டு வச்சு இந்தமாரி எடுத்துக்கலாம். அவ்வளோ நல்லதுங்க. இந்த முள்ளங்கியும் எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்தது பாருங்கள், நான் இதெல்லாம் காமிச்சிட்டு வரதுக்குள்ளே அத்திக்காய் மரத்துலேருந்து பறிச்சாச்சுங்க. பறித்து எடுத்திருக்காங்க பாருங்கள். இந்த அத்திக்காய் வந்து இது உதிரியாக உள்ளது. அப்படியே சின்ன சின்ன இது வந்து நாட்டு அத்திக்காய்ங்க. அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. ஹீமோக்ளோபின் லெவல் குறைஞ்சிருக்கு உடம்புல அப்படின்னா இந்த அத்திப்பழம் அதிகமாக சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து ஹீமோக்ளோபின் லெவலை ரைஸ் பண்ணக்கூடியதுங்க. இந்த அத்திக்காயும் ரொம்ப நல்லா பொரியலெல்லாம் செஞ்சோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது பாருங்கள் எப்படி நான் கொத்து கொத்தாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். அது உதிரியாக இருந்ததை நான் காமிச்ச கழுவி எடுத்ததை. இது பாருங்கள், நம்ம திராட்சை கொத்து எப்படி இருக்கும் அதே போல் கொத்து கொத்தாக தான் காய்ச்சிருக்குங்க மரத்தில். திராட்சை கொத்து எப்படி இருக்கும் அதேமாரி நீங்களும் எல்லோரும் வாங்க, நம்ம வயலுக்கு போய் எல்லாம் இந்தமாரி பார்க்கலாங்க. உங்கள் வீட்லேயே வயலில் இந்தமாரியெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில், நாங்களும் இந்தமாரி பயிர் பண்ணியிருக்கோன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.